நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு அக்டோபர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுக்கப்பட்டது. நம்ம ஊர் புதுக்கோட்டையிலேருந்து பாம்பன் வரையும் சோலோவாக ஒரு பைக் ரைடு பண்ணலாமேங்கிற ஐடியாவில் அன்னைக்கு புறப்பட்டு போனேன். இந்த பைக் ரைடு மோர் அட்ராக்ஷனாக இருக்கணும்னா நம்மளுடைய ரூட் வந்து நம்ம ஊர்லேருந்து மீமிசல் வரையும் போகணும். இதுக்கு சரியாக முப்பத்தேழு கிலோமீட்டர் ஆகும். மீமிசல்லேருந்து ஈஸியாக ரோட்டை பிடிக்கணும். ஈஸியாக ரோட்டை பிடிச்சோம்னா தொண்டி வழியாக நம்ம பாம்பனை கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துலலாம் சென்றடைஞ்சிருவோம். முக்கியமாக போகிற வழியில் நீங்கள் சதுப்பு நீல காடுகளில் ஓடக்கூடிய ஆறுகளையும் பார்க்கலாம். rameshwaram த்தில் இருக்கிற PAMBAN bridge கட்டி கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னைய வரைக்கும் அதனுடைய அந்த அட்ராக்ஷன் குறையாம இன்னும் மக்கள் நம்ம எல்லாம் அதை தேடி போய்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பாம்பன் பிரிட்ஜை பற்றி நீங்கள் அறியாத ஒரு சில விஷயங்களை நான் இதில் சொல்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நிறைய ட்ரோல் வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். வடக்கு நண்பர்கள் வந்து நம்ம ஊருக்குள்ள கட்டுமான பணிகளில் அதிகமாக ஈடுபடுறாங்கன்னு. அப்போவே இந்த பாம்பன் பிரிட்ஜை கட்டுறதுக்கு குஜராத்லேருந்து சத்திரிய வம்ச மக்களை வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க இதுக்கான கட்டுமானத்தில் ஈடுபடுறதுக்கு. ஆமாங்க, கம்மியான கூலிக்கு வடக்கு நண்பர்கள் கட்டி கொடுத்த பிரிட்ஜு தான் இந்த பாம்பன். ஃபைனலாக நம்ம வந்து பாம்பன் பிரிட்ஜை சென்றடைஞ்சோம். அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, அன்னைய தினத்தில் அங்கே பள்ளி மாணவர்களுக்கான மாரத்தான் போட்டி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் கலந்துக்கிட்ட பசங்களையுமே பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு வந்தோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த PAMBAN bridge உலகத்திலே ரெண்டாவது இடம் எதுலன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த ஏரியாவில் நீங்கள் என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கட்டினாலும் ஈஸியாக வந்து அரிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஜியோகிராபிக்கல் ஏரியாவில் இது ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இடத்துல இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட பிரிட்ஜு நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.